கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அமனே ஜலம் எங்கே?
அமர்கள் அமர்கள்.
ஏய், எடுத்துட்டு வாங்கலாம்டா.
அரசாங்கத்துல வேலை செய்யற எனக்கு சாப்பாடு இல்லையா? ஏதோ ஒரு சாமியார் வந்துட்டாரு, அவருக்கு சாப்பாடு.
சுறுசுறுப்பே இல்லை.
அப்படி இப்படி கூச்சப்படுற சாமி உட்காரு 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 உட்காரு. இலை எப்படி போட்டுது பாரு, இப்படி போடு உட்காரது இல்லை, இலை போட கூட தெரியல.
எறும்பு நான் தான்
சாமி நீங்க உட்காருங்க, அது குழந்தை தெரியாது, குழந்தை தெரியாது.
ஏ
எது வந்தாலும் நீ கூச்சப்படாத கேளு, நான் வைக்கிறேன்.
அமரி போடா அமரி போடா அமரி போடா. டேய் டேய், ஐயோ
எது வந்தாலும் கூச்ச
டேய் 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 டேய்
ஐயோ ஐயோ,
கூச்சப்படாத கேளு,
டேய், என்ன இது?
ஆளா படுறாங்களா பிரிட்ஜி ஆட்டம். டேய்,
கூச்சப்படுறாரு.
ஏய் மூதேவிகளா மூதேவிகளா,
அவர் யார்? ஒரு மகான்.
நான் கக்கூசன
இவாளெல்லாம் எப்படி வச்சுட்டு வேலை வாங்குறீங்களோ?
வேற ஆள் கிடைக்கல சாமி, தேடுறாங்க கிடைக்க மாட்டேங்குது.
அம்மனே சீக்கிரம் கொட்டு கொட்டு கொட்டு, நேரம் ஆகுது.
சுவாமி ஆ கொட்டு கொட்டு
அரசாங்கத்துல வேலை செய்யற எனக்கு சாப்பாடு இல்லை, ஏதோ வந்துட்டாரு முடிவு, அவரு சாப்பாடு.
அப்படியே கொட்டு.
கொஞ்சம் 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 ஏம்மா கொஞ்சம் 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 ஏம்மா.
சுறாம சுறாம.
ஐயோ ஆடா பாவி டேய், நான் பிள்ளையார் பணம் வச்சிருந்தா நான் ரெண்டாவது சனை இருப்பேன்னா.
நோ பானி எடுத்து சுத்தி சுத்தி.
டேய் கொஞ்சமா வையேன்டா, நான் சாப்பிட மாட்டேன். அப்புறமேல இதோ இதோ இருக்குது இருக்குது இருக்குது.
ஏன்டா டே தூப ஆராதனைங்கடா, ஒண்ணு ஒண்ணு கடா போவீங்க.
அப்பா
உம் நமச்சிவாய வாழ்க, நாதல் தாழ் வாழ்க,
ஆ தொண்டை
ம்
இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
விட்டு போயானா இது வேற இது பச்சுக்கிறேன். பசி எடுக்கு எங்க நோய் குட்டி கண்ணில் போய் அடுவ. ஆரம்பத்தில் அண்ணன் சோறு ஊட்டிங்க பாரு எல்லாருக்கும். ஏன்டா அழுகுறாரு? டேய்
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாயம்.
சோத்துக்கு என்ன இந்த சோத்துக்கு என்ன நான் பாட்டு பாடுறேன் பாரு.
சிவா சிவா சிவா.
ஏய் ஏய் செல்வா பாத்தியாடா சாமியாரு எலையை சுத்தி தண்ணி தெளிக்க ஏன் தெளிக்கிறாரு?
ஓ ஆ என்ன ஆ யா
சோத்து வந்து எறும்பு ஈத்து போடக்கூடாதுன்னு.
அட அட, நீங்க இருக்க வேண்டிய இங்க இல்லடா.
அடா சனி முடிச்சவனே, பொம்மை நாட்டிக்கு பிறந்தவனே.
ம் ம் நான்
டேய்
அவர் ஏன் அதை சோத்து தண்ணி ஏன் தெளிச்சா தெரியுமா?
எதுக்கு?
அங்க கழுவுல, அதனால இங்கேயே கழுவுறாரு.
ஆடா பாவி
மூதேவி மூதேவி சும்மா இருங்கடா.
சும்மா இருடா.
பாரு அடிக்க போற பேரு.
கொஞ்சமா பேசுறியா என்ன? ஜேசிபி மண்ணாள்ற மாதிரி ஆள்றா.
உனக்கு தான் நாங்கள் அண்ணன் கூட நாட்டிற்கு வந்திருக்கிற, பொறுமையா சாப்பிடுங்க.
வந்த நீ நீ தான் சாப்பிட போற, நாங்களா சாப்பிட போறோம்? என்ன என்ன அப்படி ஆள்றியா? கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி
இருடா
அடே மூதேவி, அடையன் புசிக்கல்ல, ஆகாயத்தை பார், பிதிர் தேவதைகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சாப்பிட, தொண்டையில் அடிச்சுது. வேற என்ன? ஏய்
இந்த ஆராசூர பாரா
டேய்
ஆ டேய் ஆறா சொல்ல டேய்.
ஆகாயண்டா ஆகாயண்டா.
அடே எனக்கு வர
ம்
ஐயோ, கோவப்படாதீர்கள் சுவாமி.
ஆத்திரம்.
செல்வா
இங்க பேயாதீங்க, போய் வந்துருங்க.
டேய் ஆகாயத்துல புதூர் தேவதைக்கு எடுக்கிறாராம்.
ஆமா ராஜன்
புதூர் தேவதையா
ம் ம்
வாங்க.
சுவாமி?
யான் உணவு புசிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
சைலாய்
சல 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 சும்மா இருக்குமா?
என்ன சுவாமி?
ஒரு குழந்தைக்கு உணவு கொடுத்த பிறகுதான் அடியான் புசிப்பேன். ஆகையால் உங்கள் வீட்டிற்கு குழந்தை சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
துண்டு போயா வேலை.
உணவு கொடுத்த பிறகு யான் புசிக்கின்றேன்.
சுவாமி
என்ன, எதற்கு அழுகின்றீர்கள்?
சுவாமி, எங்களுக்கோ திருமணம் நடந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இதுவரை மரண செல்வமே கிடையாது சுவாமி.
என்னது, குழந்தை இல்லையா?
நாங்களோ எத்தனையோ தானா தர்மங்கள் செய்து இல்லை சுவாமி.
அண்ணா, அண்ணா, அண்ணா. ஓ, என்ன விந்தையானது உன் வாழ்க்கை நாடகத்தை.
கோபப்பட வேண்டாம் சுவாமி.
ஓ, என்ன விந்தையானது உன்
ஏய் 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 நைட்டு ஏய் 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 அடிச்சு போற பாவி. ஐயோ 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 ஐயோ, அடிச்சு போறாளே பாவி.
பாவிகளா.
அட பாவி.
பாரு.
ஏய் தன் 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 தன். ஏய் போடா, ஏய் போடா.